டி பி கஜேந்திரன் இத்தனை புகழுக்கு சொந்தக்காரரா? அவர் யார்? எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்தார்? அவர் கடந்து வந்த பாதைகள் என்ன என்பது குறித்து சுருக்கமாக விவரிக்கிறது இந்த தொகுப்பு. குடும்ப கதாபாத்திரங்களை பின்னணியாக வைத்து திரைப்படங்களை உருவாக்கி வெற்றி கண்ட இயக்குநர்கள் A Bhimsingh, K S Gopalakrishnan, Visu போன்ற வெற்றி இயக்குநர்களின் பட்டியலில் அடுத்த வரிசையில் கம்பீரமாக அமர்ந்திருப்பவர்தான் டி பி கஜேந்திரன். இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில் தானா? கஜேந்திரனும் அவரை போலவே சினிமா துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த தில்லுமுல்லு திரைப்படத்தில் கே பாலச்சந்தரிடம் உதவி இயக்குநராக கஜேந்திரன் பணியமர்த்தப்பட்டாராம். பின்னர் கே பாலச்சந்தரின் படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதி அவரிடம் உதவியாளராக பணிபுரிந்து வந்த இயக்குனர் விசுவிடம் கஜேந்திரன் உதவியாளராக தன்னையும் இணைத்துக் கொண்டாராம். அதன் பிறகு விசு இயக்கிய முதல் படமான கண்மணி பூங்கா, மணல் கயிறு, டௌரி கல்யாணம், சம்சாரம் அது மின்சாரம், திருமதி ஒரு வெகுமதி ஆகிய படங்களில் இயக்குனர் விசுவிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து வந்த டி பி கஜேந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயக்குனர் விசு இயக்கத்தில் வெளிவந்த சிதம்பர ரகசியம் என்ற திரைப்படத்தில் ஒரு வக்கீல் கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலமாக ஒரு நடிகராகவும் அறியப்பட்டார். அதன் பிறகு விசு இயக்கிய புதிய சகாப்தம், அவள் சுமங்கலிதான், காவலன் அவன் கோவலன் போன்ற படங்களிலும் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து தன்னை ஒரு நடிகராகவும் நிலை நிறுத்தி கொண்டார் கஜேந்திரன். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தனது குருவான விசுவை முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்து கஜேந்திரன் இயக்கிய வீடு மனைவி மக்கள் என்ற திரைப்படமே ஒரு இயக்குநராக வெள்ளித்திரையில் கஜேந்திரனை அறிமுகம் செய்து வைத்தது. தொடர்ந்து எங்க ஊரு காவக்காரன், பாண்டிய நாட்டு தங்கம், எங்க ஊரு மாப்பிள்ளை, தாயா தாரமா, நல்ல காலம் பொறந்தாச்சி என பல படங்கள் கஜேந்திரனின் இயக்கத்தில் வெளிவந்தன. அவை வெற்றி வாகையும் சூடி கொடிகட்டியும் பறக்க தொடங்கின. அந்த வரிசையில் நல்ல காலம் பொறந்தாச்சி, budget Padmanabhan, middle class Madhavan, Bandha Paramasivam என இவரது பெரும்பாலான படங்களின் நாயகனாக நடிகர் பிரபுவே நடித்திருந்தார். நடிகர் விவேக் நாயகனாக நடித்து வெளிவந்த மகனே என் மருமகனே என்ற திரைப்படத்தை இயக்கியதோடு தயாரிப்பாளர் என்ற அந்தஸ்தையும் பெற்றார் டி பி கஜேந்திரன். தமிழ் திரையுலகின் ஸ்டார் நட்சத்திரங்களான ரஜினிகாந்த், கமல்ஹாசன் தொடங்கி ஏறக்குறைய அனைத்து முன்னணி நடிகர்களோடும் நடிக்கவும் செய்திருக்கிறார் கஜேந்திரன். கஜேந்திரன் பதினைந்து படங்கள் வரை இயக்கியுள்ளாராம். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெளிவந்த மகனே என் மருமகனே திரைப்படமே இவர் இயக்கிய கடைசி திரைப்படமாம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இவரது கல்லூரி தோழர் என்ற முறையில் கஜேந்திரன் உடல் நலிவுற்று இருந்த போது ஆறுதல் கூறியதோடு அவர் மறைவிற்கும் தமிழக முதலமைச்சர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திச் சென்றதும் அவர்களது நட்பை வெளிக்கொணர்ந்தது.